Hi everybody, மனசிலாயோ ஐம்பது மில்லியனை கடந்து சாதனை. அது மட்டும் இல்லைங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி பட ஷூட்டிங் எப்ப ஸ்டார்ட் ஆகும் அப்படின்றத நம்ம லோகேஷ் கனகராஜ் அதிரடியா அறிவிச்சிருக்காங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாதா நம்ம சேனலை subscribe பண்ணலாம், உடனடியா subscribe பண்ணீங்க. நன்றி. எல்லாருக்கும் தெரியும், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் அதிரடியா அவங்க ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆயிருந்தாங்க, எல்லாருக்கும் தெரியும். இப்போ நிறைய சேனல்கள், நிறைய ஊடகங்கள் என்ன பண்ணாங்கன்னா, அவ்வளவுதான், அசந்துட்டாரு, ஆடிட்டாரு, இனிமேல் நடிக்க முடியாது, அப்படி இப்படி, இனிமேல் டூப்பு தான் போடணும் அப்படி இப்படின்னு ஆள் ஆளுக்கு அவங்க அவங்களுக்கு வந்ததை அடிச்சு விட்டாங்க. எல்லாருக்கும் தெரியும், நம்மளும் அந்த பதிவுகளை போட்டிருந்தோம், நீங்க பார்த்திருப்பீங்க. இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நலமா இருக்காரு, அவருக்கு ஒண்ணுமே ஆகல அப்படின்றத நம்ம லோகேஷ் கனகராஜ் ஆணித்தரமா சொல்லியிருக்காரு. எப்போதும் ஒரு நல்ல விஷயத்த பேசக்குள்ள கொஞ்சம் ஸ்வீட் சாப்பிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வீட் சாப்பிட்டு ஆரம்பிப்போம். அதே மாதிரி தாங்க நம்ம வேட்டையன் படத்துடைய மனசிலாயோ ஃபர்ஸ்ட் சிங்கிள் இன்னைக்கு பாத்தீங்கன்னாக்கா பட்டையை கிளப்பிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட அஞ்சு கோடி பேர் பார்த்து ரசித்திருக்காங்க. இதெல்லாம் வந்து வரலாறு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா தலைவருக்கு மட்டும்தான் ஆர்கானிக், அது மற்ற நடிகர்களுக்கு அது எந்த டானிக் அப்படின்னு தெரியாது. அதை நான் சொல்ல தேவையில்ல, உங்களுக்கே புரியும். இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய வேட்டையன் படத்துடைய இந்த பாடல் ஐந்து கோடி பேர் கிட்டத்தட்ட ஐம்பது மில்லியனை கடந்து போய்கிட்டு இருக்கு. இது ஒரு அற்புதமான ஒரு சாதனை அப்படின்னு சொல்லப்படுகிறது. இதுல என்னன்னா, இன்னொன்னு இன்ஸ்டாகிராம்ல இந்த ரீல்ஸ் இருக்குதுங்களா, முன்னாடியே பாத்தீங்கன்னா லைக்கா அறிவிச்சிருந்தாங்க, ஒரு ஐநூறு கேக்கு மேல ரீல்ஸ் போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, இப்போ அறுநூத்தி எழுபது கேக்கு மேல போயிட்டு இருக்கு. அவ்வளவு அற்புதமா எல்லாரும் கொண்டாடி தீர்த்துக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒன் மில்லியனை அச்சீவ் பண்ணிச்சுன்னா இது பெரிய சாதனையா தான் இருக்கும் அப்படின்னு சொல்ல. நேத்து பாத்தீங்கன்னா நம்ம லோகேஷ் கனகராஜ் அவர்கள் பத்திரிகையாளர்களை சந்திச்சிருக்காங்க. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு அவரு தெள்ள தெளிவா சொல்லி, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு ஏதோ கூலி படத்துல இருக்கும்போது தான் அவருக்கு இந்த இன்சிடென்ட் நடந்துச்சு, அதனால தான் ஆபரேஷன் நடந்துச்சு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இந்த திருட்டு மீடியாக்கள், அதாவது யூடியூப் சேனல் கூட அந்த மீடியாக்களும் சேர்ந்துக்கிட்டு அவ்வளோ இதுவா வல்கரா அவங்க பண்ணியிருந்தாங்க. என்ன அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னு உங்களுக்கு தெரியும். லோகேஷ் கனகராஜ் என்னமோ தலைக்கீழ கட்டி வச்சு தொங்க விட்டாரா தலைவரை. அதுல வந்து சில சேனல் என்ன சொல்றாங்க, மழையில நிக்க வச்சு சீன் எடுத்தாரு அப்படின்னு சொல்றாங்க. அவரு லோகேஷ் கனகராஜ் என்னமோ தலைவரை கொடுமைப்படுத்தி அந்த நடிக்க வச்சதாகவும் அதை கூறப்பட்டிருந்தது. அதெல்லாம் பொய் அப்படின்றத நம்ம சேனல்ல நம்ம சொல்லியிருந்தோம். இது வந்து தலைவருக்கு எதுக்குமே ஆகல, நல்லா இருக்காரு. ஒரு சின்ன ஒரே ஒரு நான் சர்ஜரிக்கல் ப்ராசஸ், அது வந்து அவரு அழகா சொல்றாரு. அதாவது அக்டோபர் அக்டோபர்லயே இவருக்கு தெரியுமா, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நாற்பது நாளுக்கு முன்னாடி வைசாக்ல இருக்கும் ஷெடியூல்லயே சொல்லிட்டாராம், எனக்கு இந்த மாதிரி ஒரு நான் சர்ஜரிக்கல் ப்ராசஸ் ஒன்று இருக்கு, அதுக்கு நீங்க வந்து இது கொடுக்கணும் அப்படின்னு. அதனால இவர் என்ன பண்ணாரா, எல்லா ஷெடியூலையும் மாத்திட்டு இருபத்தெட்டாம் தேதியே தலைவருக்கு எல்லா ஷூட்டிங்கையும் முடிச்சுட்டு அந்த ஷெடியூல்ல இருக்கிற ஷூட்டிங்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு அனுப்பி வச்சாரு. எல்லாருக்கும் தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இருபத்தி ஒன்பதாம் தேதி அங்க சென்னை ஏர்போர்ட் வந்து குழந்தைகள்லாம் கூப்பிட்டு போட்டோ எடுத்துக்கிட்டாரு. எல்லாருக்கும் நீங்க பார்த்துருப்பீங்க, குழந்தைகளுக்கெல்லாம் ஆட்டோகிராஃப்லாம் போட்டாரு. அதெல்லாம் வைரல் ஆச்சு அந்த வீடியோ. தலைவருடைய அந்த மனித நேயத்தை எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு வாங்க வாங்கன்னு போட்டோ எடுத்துக்கிட்டாரு, நீங்க பார்த்துருப்பீங்க. அந்த வீடியோலாம் வைரல் ஆச்சு இல்லை அப்படின்னு சொல்றாரு. நாங்க தான் அவரை வந்து இந்த ப்ராசஸுக்கு அனுப்பி வச்சோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லைங்க, லதா மேடமும் அதுதான் சொன்னாங்க. அதாவது அவருக்கு ஒண்ணுமே இல்லை, நாங்களா தான் அட்மிட் பண்ணி இந்த ப்ராசஸ் நடந்துகிட்டு இருக்கு, தலைவருக்கு ஒண்ணுமே இல்லை அப்படின்னாக்கா யாருமே கேட்கலங்க. அப்புறம் யாரு சொல்லிங்க நீங்க கேட்க போறீங்க? சொந்த மனைவியே சொல்றாங்க அவரு நல்லா இருக்காரு, ஒன்னும் ஆகலைன்னு. இந்த மீடியாக்கள் அவங்க பொழப்புக்காக என்னென்னலாம் சொல்லணுமோ அதெல்லாம் சொல்லியாச்சு. அது மாரி நாமளும் அதை சில விஷயங்களை மனசு குழப்பிக்கிட்டோம். ஏன்னா தலைவர்னாலே நம்ம பதட்டம் ஆயிடுவோம் இல்லைங்களா? அது எல்லாருக்கான ஒண்ணு. ஏன்னா அன்னைக்கு பாத்தீங்கன்னா வேலையும் ஓடல, தலைவர் நல்லா இருக்காரு அப்படின்னு நான் கேட்டு தெரிஞ்ச பிறகுதான் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆனேன். ஆனா அதுக்கு முன்னாடி கொஞ்சம் நான் பதட்டமா தான் இருந்தேன் அதுன்றதை நான் ஒத்துக்கிறேன். இதே போலதான் வந்து நம்ம லோகேஷ் கனகராஜ் அவர்களை பதட்டம் அடைய வச்சிருக்காங்க, பேனிக்காக வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அவர் சொல்லக்குள்ள நம்ம மீடியாவுக்கும் சரி யூடியூப் சேனலுக்கும் சரி மற்றவங்களை பேனிக்காக வைக்காதீங்க, தயவு செய்து இப்படி எல்லாம் பண்ணாதீங்க அப்படின்னு ஏதோ நேரடியா இருந்து நீங்க தான் எல்லாத்தையும் பார்த்தா போல, நீங்க தான் செஞ்சா போல அப்படி ஒரு பொய்ய சொல்றீங்களே, இது உங்களுக்கே வாய் கூசலையா, தயவு செய்து இப்படி பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரிக்வஸ்டா வச்சிருக்காரு லோகேஷ் கனகராஜ். வீடியோ ஸ்டார்ட் பண்ணதுக்கு மட்டும் நீ பாத்தீங்கன்னாக்கா அவர் லோகேஷ் கனகராஜ் என்ன சொல்றாருன்னா, நேத்து நைட்டு கூட தலைவர்கிட்ட நான் பேசினேன், நல்லா தான் இருக்காரு. சரி, தலைவருக்கு அப்படி ஷூட்டிங் ஸ்பாட்ல ஏதாவது ஆயிடுந்தா நாங்க ஹோல் டீமும் நம்ம ஹாஸ்பிட்டல்ல தானே கடந்திருப்போம், இல்ல சன் பிக்சர் அது அபிஷியலா சொல்ல மாட்டாங்களா? எவ்வளோ இதெல்லாம் இருக்கு, ப்ரொசீஜர்லாம் இருக்கு, இவங்க இப்படி பொய்ய வாரி தள்ளி போயிட்டே இருக்காங்களே, அது எப்படி இருக்கு, மனசுக்கு ரொம்ப வேதனையா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு லோகேஷ் கனகராஜ் அவர்களை. நீங்க எதுவும் கவலைப்படாதீங்க, உங்களுடைய திறமையும் தெரியும், அவங்க உங்களை வந்து டைவர்ட் பண்ண பாக்குறாங்க, நீங்க மனசை தளர விடாதீங்க. தலைவருக்கு எப்படி படம் எடுக்கணும் அப்படின்னு தலைவருக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும், அதனால நாங்க சொல்ல தேவையில்ல. அவ்வளவு அற்புதமான படைப்பை நீங்க கொடுத்துருக்கீங்க. யானைக்கும் அடி சறுக்குன்ற போல அது உங்க தப்பு கிடையாது, நாங்க ஒத்துக்கிறோம். சில பேர் குறுக்கிறதுனால நீங்க அந்த படம் மிஸ் ஆச்சு, அதை நாங்க ஆணித்தரமா நம்புறோம். இப்போ என்ன சொல்ல வரோம் அப்படின்னாக்கா, நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கிட்ட நேற்று நைட்டு பேசினேன் அப்படின்னு சொன்னாரு இல்லைங்களா. இப்போ இன்னொரு வார்த்தையும் அவர் சொல்லியிருந்தாரு. அதாவது அவரு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் இருபத்தி எட்டாம் தேதி ஷூட்டிங் முடிச்சு நாங்க வீட்டுக்கு அனுப்பிட்டோம். இருபத்தி ஒன்பதாம் தேதி சென்னை வந்து அடைஞ்சாரு. முப்பதாம் தேதி அவரு அந்த நான் சர்ஜரிக்கல் ப்ராசஸை பண்ணி முடிச்சுட்டாரு. அதுக்கப்புறம் ப்ராசஸ் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பதினஞ்சாம் தேதி, அதாவது அக்டோபர் பதினஞ்சாம் தேதி திருப்பி ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆகும், இதுதான் ப்ராசஸ் அப்படின்னு சொல்லிட்டு தெள்ள தெளிவா அங்க போட்டு உடைச்சிட்டு இருக்காரு. ஏன்னா தலைவர்கிட்ட பேசிட்டு தான் இதை சொல்லியிருக்காரு. அதனால இது கன்ஃபார்ம் அப்படின்றத மட்டும் உறுதி பண்ணிக்கலாம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் இப்போ ஒரு பத்து நாள் வீட்டுல ரெஸ்ட் எடுப்பாரு. இதே தான் டாக்டர் சொன்னார், ஒரு ரெண்டு ஒரு வாரம் வீட்டுல ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் அவரு ஆஸ் யூஷுவலா அவர் வந்து முன்னாடி இருந்த ஆக்டிவிட்டியோட டபுள் மடங்கா அவர் ஆக்டிவேட்டா இருப்பாரு, அவ்வளவு சுறுசுறுப்பா இருப்பாரு அப்படின்னு டாக்டர் சொக்கலிங்கம் அவர்கள் அருமையா ஒரு வீடியோ போட்டிருந்தாரு. யாரும் மனசு போட்டு குழப்பிக்காதீங்க. அற்புதமான ஒரு காவியம் கூலி. கூலி படம்லாம் கூலி படம் தான் ஆயிரம் கோடியை எட்டும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ வேட்டையன் அதை அச்சீவ் பண்ண போது பெரிய விஷயம் தான் அது. உண்மையாலுமே ஞானவேல் அவர்களுக்கு பெரிய சல்யூட். நாங்க ரசிகர்கள் மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த திரை விரும்பிகளும் என்ன எதிர்பார்த்தாங்கன்னா, ஆஹா நம்ம ஞானவேல் அவர்களா ஜெய்பீம் போல ரொம்ப ஸ்லோவா தான் இருக்கும், கதை இருக்கும் அப்படின்னு தான் நினைச்சிருந்தாங்க. ஆனா தலைவர் வந்து அதை எல்லாத்தையும் சுக்குநூறாக்கிட்டாரு ஆடியோ லான்ச்ல பேசி. அது மட்டும் இல்லைங்க, இந்த ட்ரெய்லரை பார்த்து எல்லாருக்குமே திருப்தி வந்துச்சு, இது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய படம் தான். நம்ம லோகேஷ் கனகராஜ் சொல்லக்குள்ள இன்னொன்னு சொல்லியிருந்தாரு. அதாவது எனக்கு வந்து படமா சூப்பர் அதாவது ரஜினி படமா இருக்கணும்னு நினைப்பேனா இல்ல அவருடைய உடல்நிலையை பார்ப்பனா அப்படின்னு கேட்டதுக்கு, முதல்ல நான் அவருடைய உடல்நிலையை தான் நான் பார்ப்பேன் அப்படின்னு தெரிவிக்க விட்டுருக்காரு. ஏன்னா நாங்க எப்படி எல்லாம் ஷூட்டிங் ஸ்பாட்ல கொண்டாடிட்டு இருக்கோம் தெரியுங்களா அவரை. அவர் ஒரு ஒரு சீனும் நாங்க எடுத்து முடிச்ச பிறகு அவர் சின்ன குழந்தை போல இதெல்லாம் எங்க ரசிகர்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படி இப்படின்னு சொல்லுவாரா. அப்ப அதை பார்த்து இவங்க கொண்டாடுவாங்களா. அவ்வளவு அற்புதமா தலைவர் கொண்டாட்டத்துல இருக்காரு கூலி பட ஷூட்டிங்ல. ஒரு ஒரு சீனையும் அப்படி ரசித்து ருசித்து எடுத்துக்கிட்டு இருக்காங்களா அப்படின்ற தகவலையும் அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஏன்னா லோகேஷ் கனகராஜ் எப்படியாப்பட்ட இயக்குனர் அப்படின்றத கைதி படம் இந்த மாதிரி நிறைய நீங்க பார்த்திருப்பீங்க. அவ்வளவு அற்புதமா அவர் வந்து தன்னுடைய கதை அம்சத்தை கொண்டுட்டு போவாரு. ஸ்கிரீன் பிளே எல்லாம் சொல்லவே தேவையில்ல. இதெல்லாம் வந்து அவர் மேல இருக்கிற நம்பிக்கை தான். கண்டிப்பா அவரு நல்ல ஒரு காவியத்தை கொடுப்பாரு அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதுல நானும் ஒரு ஆள் அப்படின்றத நான் கூறிக்கொள்கிறேன். கண்டிப்பா லோகேஷ் கனகராஜ் அவர்களே, நீங்கள் மனம் தளர விடாதீர்கள். கண்டிப்பான உங்களுக்கான அந்த இடம் உண்டு. கண்டிப்பா நீங்க இந்த படத்தை சக்சஸ்ஃபுல்லா முடிப்பீங்க அப்படின்றத மட்டும் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நீங்க யாரு சொன்னாலும் காதுல வாங்காதீங்க. உங்களுக்கு ஆண்டவன் இருக்காரு. நீங்க தலைவருக்கு சொன்னீங்க, ஆண்டவன் அருளால எனக்கு ஒண்ணும் ஆகாது அப்படின்னு தலைவர் சொன்னாரு. அதே மாதிரி நானும் சொல்றேன், ஆண்டவன் அருளால சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு என்னைக்குமே ஒன்றும் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு அவரு செம மாசா இந்த பதிவுல தெரிவிக்க விட்டுருக்காரு. உண்மையிலுமே லோகேஷ் கனகராஜுக்கு ஒரு சல்யூட். ஏன்னா நானும் கொஞ்சம் என்னடா இப்படி பேசுறாங்களே இந்த யூடியூப் சேனல்ல அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் மனசு கொஞ்சம் கஷ்டமா தான் இருந்துச்சு. ஏன்னா நம்ம தான் தலைவர்னாலே நம்ம மனம் உடைஞ்சிருவோமே, அது என்ன ஏதோ உண்மைத்தன்மையை பார்க்க மாட்டோம், அது நம்ம சோகத்தன்மையில போயிடுவோம் இல்லைங்களா. அதனால வந்து இவர் வந்து கரெக்டா கிளியர் பண்ணியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த நியூஸ் சேனலுக்கு ஒரு ரிக்வஸ்டும் கொடுத்திருக்காரு, இந்த உண்மைத்தன்மையை கொண்டுட்டு போய் மக்களுக்கு சேருங்க, ரசிகர்களுக்கு முக்கியமா சேருங்க, ஏன்னா அவங்க என்ன தப்பா நினைச்சிட கூடாது, அவங்க தான் என்னுடைய பலம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இன்னும் கொஞ்சம் கீழே இறங்கி இந்த யூடியூப் சேனல் என்ன சொல்லிட்டாங்க தெரியுங்களா, லதா மேடமும் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் மேடம் தான் தலைவர் இப்படி பண்ணிட்டாங்க அப்படி இப்படி ஆஹ் லோகேஷ் கனகராஜ் மாட்டி விட்டாச்சு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்னென்னலாம் கா- எப்ப காது கொடுத்து கேட்க முடியலப்பா. அப்படியெல்லாம் இ- எப்படிதான் யூகிக்கிறாங்களே தெரியல. இன்னும் ஒருத்தர் யூடியூப் சேனல்ல உட்காந்துக்கிட்டு நம்ம ஜெயிலர் படத்துக்கு கதை ஒண்ணு சொன்னாரு. அதுக்கு நம்ம தலைவரின் சொன்னாங்களே வச்சு செஞ்சாங்க. அந்த கதையும் இந்த கதையும் சம்மந்தமே இல்லை. அதுக்கப்புறம் இப்ப பாத்தீங்கன்னாக்கா vettaiyan படத்துடைய கதை இதான் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துக்கிட்டு கதறின்னு இருக்காரு. <laughs> நான் கேக்குறேன், எதுக்கு உங்களுக்கு இந்த வீணோம்பு? ஆஹ் உங்களுக்கு வியூஸ் வரணும்னா என்ன வேணாலும் பேசுவீங்களா? ஆஹ் உண்மைத்தன்மையே இல்லாம பேசிக்கிட்டு இருக்கீங்களே. உங்களை பார்த்து நாலு பேர் அதையும், அதாவது மெச்சூரான யாருமே உங்களை பார்த்து யாரும் நம்ப மாட்டான். இருண்ட உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்காங்களே இந்த யங்ஸ்டர்ஸ், அவங்க தான் நீங்க சொல்ற பேச்சை தூக்கிட்டு சுத்திட்டு இருக்காங்க. எது எப்படியோ இனிமேல் கொஞ்சம் திருந்துங்க, இல்ல வருந்துங்க. உண்மையா அவர் சொல்லியிருக்காரு. ஓகே நண்பர்களே, யாரு சொன்னா நீங்க நம்ப போறீங்க தெரியலங்க. உண்மையாலுமே மனசு கஷ்டமா தான் இருக்கு. இந்த தகவல் உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லைங்க, இன்னொரு தகவலும் நான் உங்களுக்கு இதுல கொடுக்கணும்னு நினைக்கிறேன். இதை இணைச்சிருக்கும் பாருங்க. அனிருத் அவர்கள் பாத்தீங்கன்னா எப்போதும் அவரு படங்களை பார்த்துட்டு அவரு தன்னுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்துவாரு. இந்த மாதிரி சிம்பிள் மூலியமா நீங்க பார்த்துருக்கலாம். அந்த பாருங்க, ஜெயிலருக்கு பாத்தீங்கன்னா அவரு நிறைய தான் கொடுத்திருக்காரு. அதுக்கப்புறம் ஜவானுக்கும் அதுக்கு ஈக்குவலா தான் இருக்கு. அதுக்கப்புறம் லியோவுக்கு என்ன இவ்வளவு கொடுத்துருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, அது வந்து லியோ வந்து விஜய் படம் எடுத்தாலே அவரு அவங்க எல்லாம் விஜய் கண்ட்ரோல் போயிடுவாங்க. டைரக்டரும் லொகேஷன் சொல்லியா என்ன அவங்க கண்ட்ரோல் எடுத்தாச்சு அப்படின்னு, எனக்கு ஒழுங்கா படம் எடுக்க வைக்கலன்னு. அதுக்கப்புறம் தேவாரா அவங்களும் வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம ஜெயிலருக்கு ஈக்குவலா தான் இருக்கு. vettaiyan பாத்தீங்கன்னாக்கா அதோட அதிகமா கொடுத்துருக்காருங்க. உண்மையிலுமே சம்பவம் இருக்கு அப்படின்னு மட்டும் தெள்ள தெளிவா இதுல விளக்கியிருக்காரு. ஓகே நண்பர்களே, நீங்க எப்படி நினைக்கிறீங்க? vettaiyan படம் எப்படிலாம் இருக்கும், எப்படியெல்லாம் கொண்டாட போறீங்க, எவ்வளவு வசூல் செய்யும் அப்படின்றத கண்டிப்பா இன்னொரு நாலு நாட்கள் தான் இருக்கு, வெயிட் பண்ணி பார்ப்போம். நானும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். கண்டிப்பா தலைவருடைய சூப்பர் ஸ்டாருடைய சூப்பர் நியூஸோட வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கலை. Bye bye, Jai Hind.